வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், பிறப்புறுப்பு பகுதியில் வளரும் முடியை ஏன் ஷேவிங் செய்யக்கூடாது என்று தெரியுமா? தற்போது ஆண்கள் பெண்கள் என இருபாலரும் மென்மையான ரோமம் இல்லாத சருமத்தின் மீதுள்ள மோகத்தினால் தங்கள் சருமத்திற்கு பாதுகாப்பை அளிக்கும் முடியை அகற்றி வருகின்றனர். அதில் கை கால் அக்குள்களில் மட்டுமன்றி பிறப்புறுப்பு பகுதியில் வளரும் முடியையும் அகற்றுகின்றனர். மேலும் உடலில் வளரும் முடியை அகற்றுவதற்கு பல வழிகள் உள்ளன. அதில் Shave செய்வது, ட்ரிம் செய்வது, வேக்ஸ் செய்வது போன்றவை பொதுவான வழிகள். அதில் ஷேவிங் முறையை தான் நிறைய பேர் பின்பற்றுகின்றனர். ஏனெனில் இந்த வழியால் நமக்கு வலி இருக்காது. ஆனால் மிகவும் மென்மையான பகுதியான பிறப்புறுப்பில் வளரும் முடியை எப்போதுமே ஷேவிங் செய்யக்கூடாது என்பது தெரியுமா? ஏனெனில் அங்கு நிறைய காரணங்கள் உள்ளன. அதை தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். காரணம் ஒன்று, பிறப்புறுப்பு பகுதியில் வளரும் முடி அப்பகுதிக்கு நல்ல குஷன் போன்று இருக்கும் மற்றும் தீவிரமான உடலுறவின் போது உராய்வு ஏற்படுவதை தடுக்கும். காரணம் இரண்டு, பிறப்புறுப்பை ஷேவிங் செய்யும் போது அதன் வடிவம் மற்றும் நிலையினால் பல காயங்கள் சந்திக்கக்கூடும். மேலும் ஷேவிங் செய்த பின் கடுமையான அரிப்புகளை அனுபவிக்கக்கூடும். காரணம் மூன்று, பிறப்புறுப்பை ஷேவிங் செய்வதால் அவ்விடத்தில் சீழ் பிடித்த பருக்கள் அதிகம் வரக்கூடும். காரணம் நான்கு, பிறப்புறுப்பில் வளரும் முடி உடலுறவினால் இனப்பெருக்க உறுப்பு மருக்கள் மற்றும் அபாயத்தை குறைக்கும்.
T V dot com.
காரணம் ஐந்து, பிறப்புறுப்பு பகுதியில் வளரும் முடியில் உள்ள இயற்கை எண்ணெய் இயற்கை உயவு பொருளாக செயல்படும். காரணம் ஆறு, முக்கியமாக பிறப்புறுப்பில் வளரும் முடி நல்ல பாதுகாப்பை வழங்கும் மற்றும் உடலின் வெப்பநிலையை சீராக பராமரிக்க உதவும். காரணம் ஏழு, பெண்கள் தொடர்ச்சியாக பிறப்புறுப்பு பகுதியை Shave செய்து வந்தால் பெண்குறியின் இதழ்கள் தொய்வுறும். காரணம் எட்டு, பிறப்புறுப்பு பகுதியில் வளரும் முடியை நீக்கினால் பாலியல் நோய்களின் தாக்கம் வரும் வாய்ப்பு அதிகரிக்கும். முக்கியமாக வைரஸ் மற்றும் பாக்டீரியா தொற்றுக்கள் வேகமாக தாக்கும். குறிப்பு, இருப்பினும் பிறப்புறுப்பு பகுதியில் வளரும் முடி உங்களுக்கு தொந்தரவாக இருப்பின் ட்ரிம் செய்து கொள்ளுங்கள். இது மிகவும் ஆரோக்கியமான அதே சமயம் பாதுகாப்பை வழங்கும் வழியும் கூட. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.